கோவல் தமிழ்ச் சங்கம் சார்பில் இளம் சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவலூர் கோவல் தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் சுதந்திர தின விழா பள்ளியில் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் இருவர் கவிதை நூல் எழுதி வெளியிட்டதை பாராட்டியும் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு ரொக்க பரிசாக ரூ. ஐம்பதாயிரம் மற்றும் பாராட்டு கேடயமும் வழங்கும் முப்பெருவிழா வியாழக்கிழமை நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் பாவலர் சிங்கார உதியன் தலைமை வகித்து மறைக்கப்பட்ட சுதந்திர வீரர்களின் தியாக வரலாற்றினை எடுத்துக் கூறினார். தமிழ்ப்படைப்பாளர் சங்கத் தலைவர் அருள்நாதன் தங்கராசு, இராணுவ வீரர் கு. கல்யாண்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்ச்சங்க செயலாளர் கவிஞர் பாரதிமணாளன் வரவேற்றார். tamilnadu கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட தலைவர் மு. கலிய பெருமாள் தொடக்கவுரையாற்றினார். பத்து, பதினொன்று, பன்னிரண்டு வகுப்பு தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு சமூக சேவகர் கே வி சி கொடி தானிவேல் ஐம்பது ரூபாய் ஆயிரம் மற்றும் பாராட்டு கேடயம் வழங்கினார். சுயநல அரசியல் என்ற கவிதை நூலை எழுதிய பள்ளி மாணவர் ஜே ஜெரால்டு பாஸ்கரன், சிலம்பம் என்ற கவிதை நூலை எழுதிய கல்லூரி மாணவர் கவிநிலவன் ச. அஜய் மற்றும் மருத்துவ நுழைவுத் தேர்வில் வெற்றியடைந்த மாணவர் பானுபிரகாஷ் ஆகியோர்களுக்கு தமிழ்ச் சங்கம் சார்பில் பாராட்டு பட்டம் வழங்கிச் சிறப்பிக்கப்பட்டது. தலைமையாசிரியர் லில்லி ஏஞ்சல், விதை விருட்சம் அறக்கட்டளையின் தலைவர் நற்றமிழ் பேச்சாளர் அ. சிதம்பரநாதன், சிறுகதை எழுத்தாளர் விருதுராஜா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் தமிழ்ச்சங்க பொறுப்பாளர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் கலந்து கொண்டனர். பிரவீன்குமார் நன்றி கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.